வணக்கம். வீட்டில் என்னென்ன மீன்களை வளர்க்கலாம்? வீட்டின் உள் அலங்காரத்திற்காக மீன் வளர்ப்பு எப்படி, அதோட அளவுகள் என்ன, என்னென்ன மீன்களை வளர்க்கலாம் என்பதை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். மீன் தொட்டியின் அளவை பொறுத்தே வண்ண மீன்கள் வளர்ப்பதை தீர்மானிக்க முடியும். 1 அடி முதல் 10 அடி வரை தொட்டிகள் கிடைக்கின்றன. வீட்டில் வளர்க்க 12 இன்ச் முதல் 5 அடி வரை உள்ளவற்றை பயன்படுத்தலாம். 1 அடி நீளமுள்ள தொட்டியில் சின்ன சைஸ் மீன்கள் என்றால் 6 வளர்க்கலாம். பெரிய மீன்கள் என்றால் 2 போதும். அளவுக்கு அதிகமாக மீன்களை தொட்டியில் விட்டால் இட நெருக்கடியால் சுவாசிக்க முடியாமல் மீன்கள் மடிந்துவிடும். தண்ணீரும் அழுக்காவதால் அடிக்கடி மாற்ற வேண்டியது இருக்கும். குளோரின் கலந்த தண்ணீர் ஆபத்தானது. போர்வெல், கிணற்று தண்ணீரில் வளர்க்கலாம். சிலர் கடைகளிலிருந்து மீன்களை பிளாஸ்டிக் கவரில் வாங்கி வந்து அப்படியே தொட்டியில் விட்டு விடுவார்கள். இதனால் மீன்கள் இறந்து போகும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. அந்த கவரை அப்படியே தொட்டியில் போட்டு சாதாரண வெப்பநிலைக்கு வந்த பிறகே மீன்களை தொட்டியில் விட வேண்டும். இப்போது கோல்டு ஃபிஷ் வகை ஜோடி 20 ரூபாயிலிருந்து கிடைக்கிறது. Guppies, tetra, platy red, mollies, tiger shark போன்ற மீன் வகைகள் ஜோடி 10 ரூபாயிலிருந்து கிடைக்கின்றன. கோல்டு ஃபிஷ்ஷில் ரகம் ரகமாக மீன்கள் கிடைக்கின்றன. இவற்றை தனி தொட்டியில் விடலாம். இவற்றுடன் வேறு இனத்தை சேர்த்து தொட்டியில் விட்டால் கோல்டு ஃபிஷ் இறந்து போகும். டைகர் ஷார்க், ஆல்பினோ ஷார்க் போன்றவை ஒரே தொட்டியில் விடலாம். கப்பீஸ், பிளாட்டி, டெட்ரா வகைகளையும் ஒரே தொட்டியில் விடலாம். சிச்லிட்ஸ் இனத்தில் angel, parrot fish, Oscar fish என நிறைய இருக்கிறது. இவற்றையும் ஒன்றாக வளர்க்கலாம். அரவணா என்கிற வாஸ்து மீன் 800 ரூபாயிலிருந்து கிடைக்கிறது. இந்த மீன் இருக்கும் தொட்டியில் மற்ற மீன்களை விடக்கூடாது. மீன் தொட்டியை கிளீன் செய்யும் சக்கர்மவுத் மீன்களை எல்லா தொட்டிகளிலும் விடலாம். ஃபைட்டர் மீன்களை கண்ணாடி குடுவையில் தனியாக வளர்க்க வேண்டும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.